ஸாயீராமாயணம்அத்தியாயம் 35. சோதிக்க வந்தவர்களை கையாண்ட வினோதமும் உதியின் அற்புத சக்தியும். மதிய ஆரத்தி நடந்து முடிந்தது. தரம்சியும் காகா மகாஜனியும் வீடு திரும்பும் பயணத்திற்கு தயார் செய்ய ஆரம்பித்தனர். பாபாவிடம் அனுமதி கேட்கும் நேரம் நெருங்கியது. இருவரும் மசூதிக்கு சென்றனர். தரம்சி அப்பொழுது காகாவிடம் சொன்னார், நான் வீடு திரும்ப அனுமதி வேண்டப் போவதில்லை. அனுமதி உமக்குத்தான் வேண்டும். ஆகவே நீர்தான் அனுமதி கேட்க வேண்டும். இதை கேள்வியுற்ற மாதவராவ் சொன்னார், காகா வீடு திரும்புவது என்பது நிச்சயம் இல்லை. ஒரு முழு வாரம் கழித்தாலொழிய அவருக்கு அனுமதி கிடைக்காது. நீங்களே அனுமதி கேட்பதுதான் நல்லது. ஆகவே மூவரும் மசூதிக்கு சென்று அமர்ந்தபோது அவர்களின் சார்பாக மாதவராவ் அனுமதி கேட்டார். ஆனால் பாபா ஒரு கதை சொல்ல ஆரம்பித்தார். அமைதியான மனத்துடன் கவனமாக கேளுங்கள். இந்த வார்த்தைகள் தரம்சியை தேள் போல் கொட்டின. அது தமக்காக சொல்லப்பட்ட அறிவுரையே என்று புரிந்து கொண்டார். எத்தனை வைபவங்கள் இருந்த போதிலும் எக்காரணமின்றி கவலையால் பீடிக்கப்பட்டவராக தமக்குத்தாமே இன்னல் தேடிக்கொண்டார். செல்வமும் சமூக கௌரவமும் ஏராளமாக இருந்தும் மனதில் அமைதி இல்லை. துக்கங்களையும் இன்னல்களையும் கற்பனை செய்து கொண்டு கவலையில் மூழ்கிவிடுவார். இந்த கதை சாயியின் திருவாய்மொழியாக வெளிவந்தவுடன் சேட்ஜி மிகுந்த வியப்படைந்தார். இதுதான் என்னுடைய மனோநிலை என்று எண்ணி மிகுந்த பயபக்தியுடன் இக்கதையை கேட்டார். காகாவுக்கு அவ்வளவு சீக்கிரம் அனுமதி கிடைக்கும் என்பது நடக்காத கதை. அதுவும் பிரயாசை இல்லாமலேயே கிடைத்தது பற்றி தரம்சி சந்தோஷம் அடைந்தார். காக்கா தம்முடனே திரும்பிவிட வேண்டுமென்று அவர் விரும்பினார். பாபா இருவருக்கும் அனுமதியளித்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றினார். இதுவும் சேட்ஜியின் மனதில் இன்னும் ஒரு பணயம். ஆனால் பாபாவுக்கு இது எப்படி தெரிந்தது? அவர் சாதுவென்பதற்கு இது ஒரு முக்கியமான லட்சணம். இதை சரம்சி இப்பொழுது முழு மனதுடன் ஒப்புக்கொண்டார். சந்தேகங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகிவிட்டன. சாயி ஒரு சாது என்பது மிக தெளிவாகிவிட்டது. அவருடைய மனத்தின் ஓட்டம் எப்படி இருந்ததோ அதற்கேற்றவாறே பாபா அளித்த அனுபவமும் இருந்தது. எந்த எந்த மார்க்கத்தை எவரவர் கடைபிடிக்க விரும்பினார்களோ அந்த அந்த மார்க்கத்தில் அவரவரை பாபா வழிநடத்தினார். எல்லாருடைய ஆன்மீக தகுதிகளும் பாபாவுக்கு தெரிந்திருந்தது. அதற்கு ஏற்றவாறு அவரவருக்கு சாயிடமிருந்து ஆன்மீக லாபம் கிடைத்தது. வருபவன் விசுவாசம் உள்ளவனாக இருக்கலாம், குற்றம் கண்டுபிடிப்பவனாகவும் இருக்கலாம். சாயி இருவருக்கும் கிருபை செய்வதில் சமத்துவம் கண்டார். கருணை மிகுந்த சாயி மாதா ஒருவரை அணைத்தும் மற்றவரை புறக்கணித்தும் செயல்பட்டதில்லை. ஆகவே அவர்கள் இருவரும் புறப்படும் சமயத்தில் பாபா காகாவை 15 ரூபாய் தட்சணை கேட்டார். மேலும் அவரிடம் சொன்னார், எனக்கு யார் 1 ரூபாய் தட்சணையாக கொடுக்கிறாரோ அவருக்கு நான் 10 மடங்காக திருப்பிக் கொடுக்க வேண்டும். நான் யாரிடமாவது எப்பொழுதாவது இனாம் வாங்கிக் கொள்வேனா என்ன? நான் எல்லாரிடமும் தட்சணை வாங்கிக் கொள்வதில்லை. பக்கீர் யாரை சுட்டி காட்டுகிறாரோ அவரிடம்தான் தட்சணை என்கிற பேச்சே எழுகிறது. பக்கீரும் யாருக்கும் கடன் பட்டிருக்கிறாரோ அவரைத்தான் கேட்பார். அது மாதிரியாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டு தட்சணை கொடுப்பவர் பின்னர் அறுவடை செய்ய இப்பொழுது விதை விதைக்கிறார். அறவழியில் நடந்து தான தர்மங்களை செய்யும் பணக்காரனுக்கே செல்வம் நலம் பயக்கிறது. ஏனெனில் இவ்விரண்டும் தான் உண்மையான ஞானத்தை அளிக்கிறது. கஷ்டப்பட்டு சம்பாதித்ததை இஷ்டம் போல் போகங்களுக்காகவும் வீண் செலவுக்காகவும் நாசம் செய்து தருமம் செய்வதில் நாட்டமில்லாது வாழ்பவர்கள் ஏராளம் ஏராளம். கஷ்டப்பட்டு பைசா பைசாவாக அற்புதமான செல்வம் சேர்த்து அதை புலனின்ப நாட்ட வழியில் செலவழிக்காத மனிதனே சந்தோஷமாக வாழ்கிறான். கொடுக்காதவன் உயர்வதில்லை என்னும் மறைமொழியை எல்லாரும் அறிவர். முன்பு கொடுத்தது பாபாவின் எதிரில் நிற்கிறது. ஆகவே அவர் தட்சணை கேட்கிறார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.